யட்சன் திரைப்படத்தின் திரை விமர்சனம். தூத்துக்குடியில் லோக்கல் ரவுடியான சிவாவின் அடியாளை கொன்றுவிட்டு சென்னைக்கு தப்பி வந்து திருவல்லிக்கேணியில் ஒரு மேன்ஷனில் தங்குகிறார் Arya. அங்கிருந்து வெளிநாடு தப்பிச் செல்ல வேண்டும் என்பதே அவரது திட்டம். அந்த வேளையில் பழனியில் சொந்த தொழிலை பார்க்க விரும்பாத கிருஷ்ணா சினிமாவில் பெரிய ஹீரோவாக வேண்டும் என்ற ஆசையில் தனது காதலி சுவாதியின் உதவியோடு சென்னைக்கு வந்து Arya தங்கியிருக்கும் மேன்ஷனுக்கு அருகிலேயே தங்குகிறார். Arya வெளிநாடு செல்வதற்கு நிறைய பணம் தேவைப்படுவதால் என்ன செய்வதென்று விழித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது ஆர்யாவை தூத்துக்குடியில் ஒரு கொலை விஷயமாக பார்க்க வந்த தம்பி ராமையா அவரை சென்னையில் பார்த்ததும் தன்னுடைய வேலைக்காகத்தான் வந்திருக்கிறார் என்று நினைத்து அவரிடம் நாயகி தீபா சந்நிதியை கொலை செய்தால் நிறைய பணம் தருவதாக கூறுகிறார். ஆர்யாவுக்கும் பணம் தேவைப்படுவதால் தம்பி ராமையா சொன்ன வேலையை செய்ய முடிவு செய்கிறார். அதன்படி தீபா சந்நிதியை கொலை செய்ய திட்டம் போடுகிறார் Arya. இதற்கிடையில் சென்னையில் ஹீரோ வாய்ப்பு தேடி அலையும் கிருஷ்ணாவிற்கு அஜித் படத்தில் அவருக்கு தம்பியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. இவர்கள் இருவருடைய பணியும் ஒரே நாளில் நடக்கின்ற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போது இவர்கள் தங்கியிருக்கும் மேன்ஷனுக்கு அருகில் நிற்கும் வேறு வேறு கார்களில் இருவரும் மாறி மாறி ஏறி சென்று விடுகின்றனர். அதாவது ஷூட்டிங்கிற்கு செல்ல வேண்டிய கிருஷ்ணா தீபா சந்நிதியை கொலை செய்ய வேண்டிய இடத்திற்கு சென்று விடுகிறார். கொலை செய்ய வேண்டிய இடத்திற்கு போக வேண்டிய Arya ஷூட்டிங்கிற்கு சென்று விடுகிறார். இறுதியில் Arya தீபா சந்நிதியை கொலை செய்தாரா, கிருஷ்ணா பெரிய நடிகரானாரா என்பதை நகைச்சுவையுடன் சொல்ல நினைத்திருக்கிறார் இயக்குனர்.